ம் கால் அண்டங்க
பன்னெண்டு மணி வேலை முடிச்சுட்டு வந்துடுறாரா வீட்டில் வேலை முடிச்சுட்டு?
நான் நான் கோட்டீஸ்வரன் நான்
ஆ ஆ
பல கோடி அவர் சொந்தக்காரனா
ஆ
பண்ணையாருண்ணா.
அதை தான் சொன்னியண்ணா.
ம் பொண்டாட்டி ஓடி போச்சு, என்ன பண்ணுறது?
பொண்டாட்டி இல்லைன்னு
நல்லா கடாயணும்.
ஆ
வயசில் கடாஞ்சா தான் சுவாமி.
ஆ ஆ
வேறு எதனா ஒன்று படிச்சு முடிச்சு விட்டுறது.
வேறு எதுவும் பார்க்குறாங்க, செட் ஆகலண்ணா.
ஆ
என்ன சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க?
அது என்ன பண்ணுறது?
சாப்பாடு தானே முக்கியம்.
ஊரை ஃபுல்லாக சுற்றி எங்கே பார்த்தாலும் சாப்பாடு. ஆற்காட்டில் பஞ்சம் கிடையாது,
ஆ
முதல்ல ஜாதியில் பொண்ணே இல்லை.
எல்லா இடத்துலையும் போடுறாங்க சாப்பாடு.
ஆ
இல்லை, அவங்க ஜாதியில் பொண்ணு கிடைக்கலண்ணா. நிறைய என்கிட்ட கேட்குறாங்க.
சாய்க்கணும். ஆ
பொண்ணு வேறு கிடைக்கல, நிறைய டிமாண்டு.
என்ன பண்ணுறதுண்ணா?
ம் என்ன பண்ணுறது? இல்லை, பொண்ணு கிடைக்கல.
ஒன்றுலாம் கிடைக்குது, இவனுங்கெல்லாம் சந்தேகப்படி ஒன்றும் பண்ண
ம் நான் சொன்னார் பாரு, அது இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி வராது. நானும் போயினே தான் இருக்கும்.
நிம்மதி வராது.
கோவம் கூட இருக்கலாம், நான் நிம்மதி இருக்கக்கூடாதுண்ணா. இது சந்தேகம் இருக்கக்கூடாதுண்ணா.
ம்
என்ன பண்ணுறது? கொஞ்சம் லேட்டாக வந்தது எங்கே போயிருந்தாலும் எவனோட போயிருந்தாலும் இப்படி இப்படி எங்கடி போயிருந்தேன்?
ஓ வீடியோ ஓட்டுங்க, கம்முருங்க.
ஆ அதான்.
வீடியோ ஓடினீங்க சுவாமி.
ஆ ஆ ஆ
நல்லா இருக்குதாண்ணா இது எஃபெக்டா?
ம்
ம்
வராத காலத்து பொண்ணு கொஞ்சம்
ம் இது இந்த காலம்
வராத காலத்து.
அப்பா ஓகே. ரேட்டுக்கு மேலே என்ன அதை வச்சுக்க, அவ்வளோதான்.
மூணு வரலுக்கு அருமையாக போச்சு.
ம்.
கடைசி மூணு வரலுக்கு இந்த காலத்துக்கு நான் மேலே
இதுக்கு தான் போடு நல்லா.
நல்லா போட்டேன், அருமையாக போட்டு.
இந்த காலத்தில் போகிற மாதிரி.
எங்கள் அக்கா என் எதிர்
ம்.
இது தெரிஞ்சா
வீட்டுக்காரங்க கூட சேர்ந்து பண்ணான்.
ம் ம்.
இன்றைக்கி அவன் புள்ள பன்மத்துலேருந்து வந்து இடுப்பு துண்டாகி போய் வீட்டில் உட்காந்துக்கிறான். இப்போ நினச்சி பார்ப்பா.
ஐயோ
ம்.
அதான் சொன்னேன். இப்போ வந்து என் பெருமுள்ளுக்கிட்ட சொன்னேன், ஏன்டா டேய் எதிர் வீட்டுல இருக்கிறவங்க கூட சேர்ந்து உங்கள் அக்கா பண்ணா இப்போ தெரிதா சொல்லு போய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு நான்.
ம். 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 ஏன்த்த போய் சொல்கிற?
இல்லை சொல்லிட்டேன், எனக்கு எனக்கு அடக்க முடியல சொல்லிட்டேன் நான்.
அவன் ஆ அவங்க பாவத்தை அவங்க அவங்க பண்ண பார்த்து திருப்பி
ஆ
அனுபவிச்சு.
காட்டுது, அனுப்பி வச்சுக்கிறாங்க.
இது நான் ஓ ஓ எனக்கு நான் வச்சுன்னு மனுஷன் இல்லை.
நீ அதை வாய்
நான் சொல்லிட்டேன், உங்கள் அக்கா அவன் வந்து உங்கள் அக்கா வந்து அவங்க கூட சேர்ந்துன்னு எனக்கு எவ்வளோ பண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு அடக்க முடியல சொல்லிட்டேன் நான். ஆனால் இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறது பண்ணிட்டு போனேன் சொல்லிட்டேன். என்னால் அடக்க முடியல சொல்லிட்டேன். இது போய் என்ன என்னென்ன பண்ணுறதா பண்ணிட்டு விடு பண்ணிட்டாங்க. என்னென்ன புதுசாக பண்ண போகிறது?
அடங்கி போயிடுச்சு இல்லை, அது மேலே என்ன சார் பண்ண முடியும்?
ஆ இப்போ இப்போ வந்து புள்ள வீட்டில் படுக்க வச்சுட்டு வந்து பேசினுக்கிறா. பனை மரத்துலேருந்து வந்துக்குது.
ஆ. ஐயோ ஐயோ.
ஆ அதே மாதிரி எங்கள் அண்ணன் புள்ளையும் அதுவும் பனை மரத்துலேருந்து மூணு துண்டு மூணு துண்டாக போட்டு கை.
ம். பா.
ம் ம்
அது
ஆட்டாதீங்கண்ணா,
இல்லை குத்து நரம்பு சிக்குது, நரம்பு சிக்குதுன்னா
அது வலிக்கிட்டும் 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 கொஞ்சம் செட் ஆகிடும். ஓகே, அப்பா விரல் கொடுங்கண்ணா.
போய் கந்தசாமி கந்தக்கோட்டை போய் கும்பாபிஷேகம் கந்தக்கோட்டை.
எங்கண்ணா? ஆஹா.
நான் பொண்டாட்டிக்கு அக்கா ஒன்று பெரும் பொண்ணு, அது என்ன கூப்பிடுச்சு, ஏம்மா நியாயமா தர்மம் என்னை போய் கூப்பிட்ற, நான் எப்படிம்மா வர்றது அப்படின்னா.
ஆ ஆ
ஏங்க வரதானங்கன்னா மாங்காய் புளிங்காவா, எனக்கு எனக்கு ஒரு ஆள் இல்லை, நான் இங்கே வரமாட்டேன்.
ம் ம்
அதுவும் சிட்டி லட்சம் கணக்கில் தேரும். ஏன்னா நசிக்கிட்டு கூட யாரும்மா என்னை காப்பாற்றுறது, உன் தங்கச்சி யார் சோறு போடுறதுன்னு. அதுவும் கரெக்டு தாங்க, என்ன கரெக்டு, எனக்கு தெரிஞ்சு பேசுகிறியா தெரியாது பேசுகிறியா அப்படின்னு.
ம் இந்த கை அருமை. அந்த கை ஒன்றெல்லாம் வாங்கிட்டு கழுத்துக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக பண்ணிடலான்னா முடிஞ்சு போகுது. அப்படியே நீங்கள் உட்காருங்க.
எதுக்கு?
கழுத்து கழுத்துக்கு கழுத்தில் கையே வைக்கலையா?